ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர் மகா பெரியவா சரணம். வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மிகவும் முக்கியமான நாளாக இருக்கக்கூடிய அமாவாசை நாள். இந்த அமாவாசை நாளானது நூறு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய நாள் ஆக தாங்க நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை நாள் என்பது சரியா சொல்ல போனா மிகவும் முக்கியமான ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு அமாவாசை நாட்கள், அதுவும் முக்கியமா சொல்ல போனா வருஷத்தினுடைய முதல் அமாவாசை நாள் என்று கூட இதை சொல்லிக்கலாம். இப்படி வந்திருக்கக்கூடிய இந்த மிகவும் சக்தி வாய்ந்த அமாவாசை நாளில் நீங்க ரொம்ப எளிமையா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த மட்டும் பண்ணி பாருங்க. அதாவது இது வேற ஒண்ணும் இல்லைங்க, பெரிய விஷயமாலாம் நீங்க யோசிச்சு மனசை போட்டு குழப்பிக்க வேண்டாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துவரம் பருப்போடு சேர்த்து இப்படிப்பட்ட ஒரு பொருளை மட்டும் எடுத்து வைங்க. அமாவாசை நாட்கள்ல நீங்க துவரம் பருப்போடு இந்த ஒரு பொருளை எடுத்து வைக்கிறது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தாலான கஷ்டங்கள், பிரச்சனைகள்னு முற்றிலுமான தீர்வுகளை இது உங்களுடைய வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க என்னதான் நிதானமாகவும் பொறுமையாகவும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்காக நீங்க செயல்பட்டாலும் அப்ப கூட இந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்காது. ஆனா இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அமாவாசை நாளில் நீங்க சரியான முறையில் இந்த ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்ற போது உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து கனவில் கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்கும் முழுமையான தீர்வுகள் என்பது இது உங்களுடைய வாழ்க்கையில நிலைநிறுத்தி கொடுக்கும். எந்தெந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு அதிகப்படியான துன்பத்தையும் காயத்தையும் கொடுத்துச்சோ அந்த விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனி இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்ற போது நிச்சயமா சொல்றேன், இந்த அமாவாசை நாட்கள்ல இதை மட்டும் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்போடு எடுத்து வைங்க. இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை செல்வத்தாலான கஷ்டங்கள் இருந்து பிரச்சனைகள் இருந்து தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதை செய்யக்கூடியது யாராக வேணாலும் இருக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யாரை வச்சு வேணாலும் இதை செய்யலாம். இவர்கள் தான் இதை செய்யணும், மற்றவர்கள் இதை செய்யக்கூடாதுன்னு கிடையாது. உங்களுடைய வீட்டுல ஆண்கள் இருந்தாலும் சரி, இல்ல பெண்கள் இருந்தாலும் சரி, யார் இதை செய்ய விருப்பப்படுறாங்களோ தாராளமா எடுத்து வைக்கலாம். ஏன்னா இந்த அமாவாசை நாளுங்கிறது முக்கியமான ஒரு விஷயத்த கொண்டுதான் வருது. அதாவது அமாவாசை நாட்கள்ல நம்ம எந்த ஒரு விஷயங்களை செய்யறோமோ செய்யலையோ நம்மளுடைய பித்ருக்களை வணங்கி ஆசீர்வாதம் பெறுவதற்கான முக்கியமான நாளாக இருக்குதுன்னா அது அந்த ஒரு நாள் தான். அப்படி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறது மூலியமா உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எதெல்லாம் உங்களுக்கு பெரும் அளவில் துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுத்துச்சோ அதுல இருந்து உங்களுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்கள் சந்திக்க முடியும். எதிலெல்லாம் உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டங்கள் ஏற்படுதோ அப்படி வரக்கூடிய கஷ்டங்களிலிருந்து உங்களுக்கான முன்னேற்றங்களை நீங்க சந்திக்க முடியும். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரிங்க, நீங்க ஒரு சில விஷயங்களை போட்டு மனசை போட்டு குழப்பியிருப்பீங்க, அதற்கான தீர்வுகளும் ஏற்படும். இந்த ஒரு விஷயத்தை நீங்க சரியா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்புல எடுத்து வைக்கிறதுனால நிச்சயம் நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ஆசைப்பட்டு எடுக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கானதாகவே மாறிவிடும். என்னங்க நீங்க ஆ ஊன்றீங்க, இதெல்லாம் எங்கெங்க நடக்க போகுது அப்படின்னு நினைச்சீங்களா? அமாவாசை நாளில் நம்மளுடைய தெய்வங்களை வணங்கி, நம்மளுடைய பித்ருக்களை வணங்கி, பித்ருக்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றதுக்கு அப்புறமா இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்போடு வைக்கிறது மூலியமா எதிர்பார்த்த அந்த பலவிதமான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு வரைக்கும் நடந்திருக்கலாம். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது முழுவதுமாக நடக்காமல் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவங்க இதை செய்யுங்க. நான் உங்களை நீங்க செய்யணும் அவங்களாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் நான் யாரையுமே சொல்ல போறது கிடையாது. ஏன்னா எல்லோருக்குமே தனிப்பட்ட விருப்பம் என்பது இருக்கு. அவருடைய மனசுல சரின்னு பட்டா மட்டுமே தான் ஒருத்தங்க இதை செஞ்சு முடிக்க முடியும். அப்படி செய்யும் போது நம்மளுடைய நம்பிக்கையை தான் நம்மளுடைய வாழ்க்கையில அது பலனையே கொடுக்கும். உங்களுக்கு விருப்பம் இருக்கு அப்படின்ற போது பட்சத்தில் நீங்கள் இதை தாராளமா செஞ்சு பார்க்கலாம். கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இது அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து பலன்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது இன்னும் ஒரு சில தினங்களிலேயே உங்களுடைய வாழ்க்கையில பலனை நீங்க பார்ப்பீங்க. சரி, நீங்கள் அமாவாசை நாளன்று எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்போடு எடுத்து வைக்கணுன்றதை பார்ப்போம். நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவா எடுத்து வைங்க. கண்டிப்பா பலன்றது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும். சரி, இப்ப சொல்லக்கூடிய விஷயங்களை எதை வேணாலும் வைக்கலாம், இதுதான்றது கட்டாயம் கிடையாது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் முதலாவதான பொருளாக இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எடுத்து வைங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டுல நீங்க ஜாதிக்காய் வச்சிருக்கீங்கன்ற போது அந்த ஜாதிக்காயை எடுத்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்போடு சேர்த்து வைங்க. இப்படிப்பட்ட ஜாதிக்காயை எடுத்து நீங்கள் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம்பருப்புடன் எடுத்து வைக்கிறது மூலியமா மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பார்க்க முடியும். எத்தனையோ கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கலாம். ஆனா அப்ப கூட உங்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்க சந்திச்சிருக்க மாட்டீங்க. என்னோட வாழ்க்கை இப்படித்தான்ப்பா, கஷ்டத்திலே போயிடும் அப்படின்னு நினைச்சு வருத்தம் தான் பட்டிருப்பீங்க. ஆனா இப்போ நீங்க இதை மட்டும் சரியா செஞ்சு முடிச்சிட்டீங்க அப்படின்ற போது இந்த ரொம்பவே எளிமையான ஒரு விஷயத்த செய்யக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில ஆயுசுக்கும் செல்வத்தாலான கஷ்டங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள முடியும். ஏன்னா இந்த ஒரு பொருள், அதாவது நம்ம சொல்லிக்கக்கூடிய இந்த பொருள் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்குது. அதனால உங்களுக்கு முடிஞ்சிச்சு உங்க ஊர் சைட்ல ஜாதிக்காய் கடையில கிடைக்கின்ற போது அதை வாங்கிட்டு வந்து மறக்காம துவரம் பருப்போட சேர்த்து வச்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில் கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய விஷயங்களாகவே மாறிவிடும். அந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்க நீங்க. சரி, இப்படிப்பட்ட ஒரு பொருள் கிடைக்கல, நாங்க என்னங்க சாமி செய்யறதுன்னு நீங்க வருத்தப்படுவீங்க. அதற்கு மாறாக, அதாவது உங்களுடைய வீட்டு பக்கத்துல எங்கேயுமே ஜாதிக்காய் கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் அதற்கு மாறாக இப்படி ஒரு பொருள் இருந்தாலும் பரவாயில்லைங்க. இது கிடைச்சாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான செல்வத்தாலான கஷ்டங்களும் துன்பங்களும் முழுவதுமாக நீங்கும். அப்படி என்னன்னா, இந்த ஒரு பொருள் அப்படின்றது உங்களுடைய வீட்டுல இருக்கும். இல்லாத பட்சத்தில் இது கொஞ்சம் பணம் கொடுத்து நீங்க வாங்குறது கடினம் தான். இருந்தா வைங்க. வெள்ளி. இந்த வெள்ளி பொருளை எடுத்து நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய துவரம்பருப்போட வைக்கிறதுனால அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் என்பது முழுவதுமாக நம்மளை வந்து சேரும். நீங்க மற்ற நாட்கள்ல செய்யக்கூடிய பரிகாரத்தை விட்டுருங்க. அமாவாசை நாட்கள்ல ஒரு பரிகாரம் செய்யறோம் அப்படின்னா பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். முக்கியமா குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெறக்கூடிய ஒன்றாக இருக்கும். இந்த நாட்கள்ல தர்ப்பணம் எல்லாரும் கொடுப்பாங்க, கடவுள்ல போய் வேண்டிட்டு வருவாங்க, குலதெய்வ கோயில போய் கூட வேண்டுவாங்க. ஆனா எல்லாராலையும் போய் வேண்டிட்டு வர முடியுமானா முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நபர்கள் வீட்டுலதான் என்னால ஏதாச்சும் ஒரு விஷயத்த செய்ய முடியும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க வீட்டுல செஞ்சு பார்க்கலாம். இது ஒன்றும் கடினமான ஒரு விஷயம் கிடையாது. இதை செய்வதற்கு ரொம்ப எளிமையா செஞ்சிட முடியும். நீங்க செய்யலாம். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய யாரை வச்சு வேணாலும் செய்ய வைக்கலாம். இதை நீங்க தாராளமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துவரம் பருப்போடு எடுத்து வச்சு பாருங்க. கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் நிலையானதாகவே மாற்றி கொடுக்கும். அதற்காகவாவது ஒரு முறை செஞ்சு பார்க்கறதுல தவறுகள் இல்லைன்றது என்னுடைய கருத்து. சரி, இப்போ நம்ம சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் இது ரெண்டுமே இல்லைன்ற போது கடைசியா இருக்க பொருள் இது ரொம்ப எளிமையானது. இது செல்வத்தால் பெரிய விஷயங்களா கிடையாது. இது எல்லாருடைய வீட்லையும் கட்டாயம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அப்படி என்னப்பா அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த ஒரு எளிமையான பொருள் அப்படின்றா வேற ஒன்றும் இல்லை, இந்த ஒரு ரூபாய் நாணயம். இது எல்லாருடைய வீட்லையும் ஒரு ரூபாய் நாணயங்கிறது இருக்கத்தான் செய்யும். எந்த ஒரு வீட்லையும் ஒரு ரூபாய் கூட இல்லைங்க அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க யாரும். அதனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் மறந்துடாமல் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தோட சேர்த்து வச்சு பாருங்க. இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எங்க வைக்கணும்? மற்ற விஷயங்களாச்சும் சரி, அதை வந்து செல்வத்தை இருக்கும், செல்வத்தினுடைய முக்கியத்துவம் இருக்கு. ஒரு ரூபாய் நாணயத்துல இருக்கு. எல்லாத்தையும் விட குபேர அம்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள்னா அது ஒரு ரூபாய் நாணயம் தான். இப்படி இருக்கக்கூடிய ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க சரியா உங்களுடைய வீட்டுல வைக்கிறது மூலியமா இவ்வளவு நாள் வரைக்கும் செல்வத்தாலான பிரச்சனைகளும் துன்பங்களும்னு எங்கெங்கெல்லாம் ஏற்பட்டுச்சோ அங்கெங்கெல்லாம் இதுவே சென்று உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்கும் தீர்வை ஏற்படுத்தி கொடுத்து நன்மைகளை இது உங்களுக்கானதாக மாற்றி கொடுக்கும். அதனாலதான் சொல்றோம், இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மறந்துடாம வாங்கிட்டு வந்து உங்களுடைய வீட்டுல இந்த ஒரு துவரம் பருப்போட வைக்க முடியும்னா வச்சு பாருங்க. முதல் சொன்ன விஷயம் ஜாதிக்காய், இதே கிடைக்கும் கடைகள்ல கிடைச்சிச்சுன்னா வாங்கிட்டு வந்து வைங்க. ரெண்டாவது சொன்ன விஷயம் வெள்ளி, இது எல்லாருடைய வீடுகளையும் இருக்காது, ஆனா அதிகபட்ச வீடுகள்ல இது இருக்கும். இருந்துச்சுன்னா நீங்க தாராளமாக உங்களுடைய வீட்டில் கூடிய வெள்ளி எடுத்து வைக்கலாம். இது ரெண்டுமே எங்களுடைய வீட்டில் இல்லைன்ற போது அதை அனைத்தையும் விட்டுட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வைங்க. முதல்ல சொன்ன ஜாதிக்காய் வச்சீங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். இரண்டாவது சொன்ன வெள்ளி வச்சீங்கன்னா அதை விட பயங்கரமா சக்தி கொடுக்கும். ஆனா மூன்றாவதுங்கிறது ஓரளவுக்கான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா செல்வத்தாலான வரக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து தீர்வுகளை இது உங்களுக்காக பெற வைக்கக்கூடிய ஒன்றாக மாறும். அதனால இப்ப சொல்லிக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களால எது முடியுமோ அதை தாராளமாக செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில் இது அதிர்ஷ்டத்தையும் செல்வங்களையும் நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இது நாள் வரைக்கும் செய்யாத ஒரு விஷயம் இப்ப செஞ்சு பாருங்க. கண்டிப்பா எந்த அளவுக்கு பலனை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க முடியுன்றதை நீங்களே உணர்வீங்க. முழுமையான மனசும் நம்பிக்கோடும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து துன்பங்கள் இருந்து முழுவதுமாக நீங்கி நல்லதை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ள முடியும்.
நம்பிக்கையோடு செய்து வாருங்கள், நல்லது நடக்கட்டும். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர். நன்றி, வணக்கம்.